ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போவது உணர்ச்சிகளின் ஆழத்தையும் அன்பின் பெருக்கையும் குறிக்கும் கடக ராசியை பற்றி. சந்திரனின் ஆதிக்கத்தில் உள்ள கடக ராசிக்காரர்களின் மென்மையான குணாதிசயங்கள், கிரகங்களின் கருணைமிகு பார்வை, நட்சத்திரங்களின் அமைதியான ரகசியங்கள் என அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். நீங்களும் கடக ராசியா? அல்லது உங்கள் குடும்பத்திலோ நண்பர்களிலோ கடக ராசியினர் இருக்கிறார்களா? அப்போ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்காக நிறைய முக்கியமான தகவல்கள் காத்திருக்கின்றன. கடக ராசியை ஆள்பவர் யார் தெரியுமா? மனோகாரகனான சந்திரன்தான். சந்திரனின் சாந்தமான ஒளி கடக ராசிக்காரர்களின் மனதிலும் பிரதிபலிக்கும். இவங்க ரொம்பவும் உணர்ச்சிவசப்படக்கூடியவங்க. அன்பு, பாசம், இரக்கம் இதுதான் இவங்களுடைய முக்கியமான குணங்கள். மத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சுகிட்டு அவங்களுக்கு உதவ நினைக்கிற மனசு இவங்களுக்கு எப்பவும் இருக்கும். கடக ராசிக்காரங்க குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தாய் பாசம் இவங்க கிட்ட அதிகமாயிருக்கும். தன்னுடைய குடும்பத்தையும் நண்பர்களையும் ரொம்பவும் அக்கறையோட பார்த்துப்பாங்க. ஒருத்தருக்கு கஷ்டம்னா உடனே ஓடிப்போய் உதவி செய்வாங்க. இவங்களுடைய அரவணைக்கும் தன்மை மத்தவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாயிருக்கும். இவங்களுடைய உலகம் பெரும்பாலும் வீடு, குடும்பம்னு சுத்தி சுத்தி வரும். தங்களுக்கு பாதுகாப்பான அமைதியான ஒரு இடம் வேணும்னு எப்பவும் நினைப்பாங்க. வீடுன்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை அழகா வச்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. விருந்தாளிகளை உபசரிக்கிறதுல இவங்கள அடிச்சிக்க ஆளே இல்ல. கடக ராசிக்காரங்களுக்கு உள்ளுணர்வு ரொம்பவும் அதிகமாயிருக்கும். நடக்கப் போற விஷயங்களை முன்னாடியே யூகிக்கிற சக்தி இவங்களுக்கு உண்டு. இவங்க ரொம்பவும் சென்சிட்டிவானவங்க. சின்ன விஷயத்தை கூட மனசுல போட்டு ரொம்ப யோசிப்பாங்க. மத்தவங்களுடைய உணர்வுகளை ஈஸியா புரிஞ்சுக்குவாங்க. இவங்களுடைய கற்பனை திறன் ரொம்பவும் நல்லா இருக்கும். கலை, இலக்கியம் போன்ற துறைகள்ல இவங்களுடைய திறமை வெளிப்படும். நிறைய பேர் நல்ல எழுத்தாளர்களாகவும் கலைஞர்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய படைப்புகள் உணர்ச்சிகளும் அன்பும் அதிகமாயிருக்கும். சில நேரங்கள்ல இவங்களுடைய மனநிலை அடிக்கடி மாறும். சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப வருத்தப்படுவாங்க. எதையும் சீக்கிரமா மனசுல போட்டு குழப்பிக்கிற டெண்டன்சி இவங்க கிட்ட இருக்கும். அதனால சில சமயங்கள்ல இவங்களோட பழகுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். இப்ப கடக ராசியில மற்ற கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூரியன் இங்க கொஞ்சம் சுமாரான பலன்களை கொடுப்பார். சந்திரன் சொந்த வீடு மாதிரி செயல்பட்டு நல்ல மன அமைதியையும் உணர்ச்சிபூர்வமான நிலையையும் கொடுப்பார். புதன் நல்ல பேச்சாற்றலையும் வியாபாரத் திறனையும் கொடுப்பார். குருவின் பார்வை நல்ல நாணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். சுக்கிரன் கலை ஆர்வம், காதல் விஷயங்கள்ல ஈடுபாடு கொடுப்பார். சனி கொஞ்சம் சோம்பலையும் தாமதத்தையும் ஏற்படுத்தலாம். ராகு கேதுவோட நிலை கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். கடக ராசியில புனர்பூச நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், பூச நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும், ஆயிலிய நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும் வருது. புனர்பூச நட்சத்திரக்காரங்க நல்லொழுக்கத்தோடவும் இரக்கத்தோடவும் இருப்பாங்க. பூச நட்சத்திரக்காரங்க பொறுமையாகவும் மற்றவர்களை வழிநடத்தும் திறனோடும் இருப்பாங்க. ஆயிலிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க கூர்மையான புத்திசாலித்தனமும் ஆழ்ந்த ஞானமும் கொண்டிருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணாதிசயங்கள் இருக்கு. கடக ராசிக்காரர்களே, உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் மத்தவங்களுக்கு கொடுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதே நேரத்துல உங்களுடைய உணர்ச்சிகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கவும் கத்துக்கோங்க. சின்ன விஷயத்துக்கெல்லாம் வருத்தப்படாம மனசை திடமா வச்சுக்கோங்க. மத்தவங்களுடைய குறைகளை பெருசா எடுத்துக்காம மன்னிக்க பழகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கடக ராசியை பத்தி நிறைய முக்கியமான விஷயங்களை தெளிவா சொல்லி இருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு வேறு எந்த ராசியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.